நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம். இந்த நிகழ்ச்சியில நம்ம நிறைய கருத்துக்கள் பேசியிருக்கோம். அதாவது என்ன வாஸ்து முறைப்படியும் பேசியிருக்கோம், நேமாலஜி புரோனாலஜி முறைப்படி எந்த மாதிரி பெயர்கள் அமைய பெற்றால் எப்படி இருக்குன்னு சொல்லி பேசியிருக்கோம்.
ஆமா,
நிறைய திருமண வாழ்க்கைக்கு சம்பந்தமான கருத்துக்கள் நிறைய பேசியிருக்கோம். இந்த இதயம் வந்து ஒரு சில காம்பினேஷன் பீப்புளுக்கு என்னன்னு கேட்டா ரொம்ப ஒரு மாதிரி வலு இழந்துரும். ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம்னா கூட என்னன்னு கேட்டா ஐயோ இந்த மாதிரி ஆயிடுச்சா அந்த மாதிரி ஆயிடுச்சா, கடங்காரன் வந்துட்டான், என்ன என்ன சொல்றது, ஐயோ ஸ்டாஃப் எல்லாம் வந்து வேலையை விட்டு நின்னுட்டாங்க, என்ன பண்றது ஏது பண்றது, அல்லது வந்து என்ன ரெண்டு டிரான்ஸ்போர்ட் வந்து அப்படியே அப்செட் ஆகி டயர்னால மேல தூக்கிட்டு கிடக்குது, என்ன ஆகுறது, இப்படி இருக்கும்போது டக்குன்னு இதயம் வந்து வீக் ஆயிருது.
வீக். அவங்களுக்கு அந்த சக்தி இருக்காது.
இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம இந்த அத்தி அண்ணு, அத்தி பழம், அந்த அத்தி பழத்தை வந்து நல்லா நிழல்ல நல்லா ட்ரை பண்ணி வளர்த்திட்டு அதை நல்லா பவுடர் ஃபார்ம் பண்ணணும்.
அத்தி எண்ணம்.
பவுடர் ஃபார்ம் பண்ணிட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா அதை ஒரு சூரணம் மாதிரி அப்படியே நம்ம செஞ்சுட்டு டெய்லி வந்து ஒரு ஸ்பூனு காலையிலும் சாயங்காலம் நம்ம சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தால் கண்டிப்பா இதயம் வந்து அப்படியே ஸ்ட்ராங் ஆயிரும்.